Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்க பிரியா பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு சூப்பரான சிக்கன் மசாலா கறி எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோல பார்த்துடலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாஃப் கேஜி அளவுக்கு சிக்கனை க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இதன் கூட ஒரு கப் அளவுக்கு தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் போல நல்லா ஊறட்டும். பேன்ல கொஞ்சமா பட்டை, மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துடலாம். சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, எல்லாத்தையும் சேர்த்து லைட்டா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு ஜார்ல சேர்த்து இதன் கூட மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துப்போம். கொஞ்சமா இஞ்சி, கொஞ்சமா பூண்டு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பேன்லயே கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு மூணு வெங்காயம் சின்ன சின்னதா நறுக்கி வச்சிருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். இதன் கூட அரைச்ச பேஸ்ட்டையும் அப்படியே சேர்த்துக்கலாங்க. இந்த சிக்கன் கிரேவி வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். நம்ம மசாலாலாம் வறுத்து அரைச்சி சேர்க்கும் போது. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இந்த சிக்கன்ல சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு, ஆல்ரெடி சிக்கன்லேயே தண்ணி இருக்கும், தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கொத்தமல்லி தூவிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நம்ம இதை குக் பண்ணணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பரான டேஸ்ட்டுக்கு சிக்கன் மசாலா கறி தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம பரிமளா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சிக்கன் மசாலா வந்து நான் பரோட்டா சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.